Agananuru padal. குறிஞ்சி சூர்மகளோ இவள். திணை: குறிஞ்சி. துறை: புணர்ந்து நீங்கிய தலைமகளது போக்கு நோக்கிய தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சு. கூர்வம் கொல்லோ கூரம் கொல் எனக் கரந்த காமம் கைநிறு கல்லாது நயந்து நாம் விட்ட நல்மொழி நம்பி அரை நாள் யாமத்து விழும் மழை கரந்து கார் விரை கமழும் கூந்தல் தூவினை நுண் நூல் ஆகம் பொருந்தினள் வெற்பின் இளம் மழை சூழ்ந்த மட மயில் போல வண்டு வழி படர்தன் மலர் வேய்ந்து வில் வகுப்புற்ற நல்வாங்கு குடை சூழ் அம் சிலம்பு ஒடுக்கி அஞ்சினள் வந்து துஞ்சு ஊர் யாமத்து முயங்கினள் பெயர் போல் ஆன்ற கற்பின் சான்ற பெரியள் அம் மா அரிவையோ அல்லள் தெனாது ஆய் நல் நாட்டு அணங்குடைச் சிலம்பில் கவிரம் பெயரிய உரு கெழு கவானன் இயர் மலர் நிரை சுனை உறையும் சூர்மகள் மாதோ என்னும் என் நெஞ்சே. தலைவன் தன் நெஞ்சுக்கு சொல்வது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. அவளைப் பற்றி நான் சொல்லாமா வேண்டாமா என்று என் காமத்தை மறைக்க முடியாமல் தவிக்கிறேன். நான் அவளிடம் அன்பாகச் சொன்ன வார்த்தைகளை நம்பி அவள் நள்ளிரவில் வந்தாள். அரை நாள் யாமத்தில் மழை பெய்யும் நேரம் பார்த்து கார் காலத்தில் மலர்கள் கமழும் கூந்தலுடன் மெல்லிய ஆடை அணிந்து மலையில் இளைய மழை சூழ்ந்த மயில் போல வந்தாள். வண்டுகள் மொய்க்கும் மலர்களைச் சூடி வில்லை போல் வளைந்த குடையுடன் அழகிய சிலம்புகளை ஒடுக்கி பயந்து வந்தாள். தூங்கும் ஊரில் நள்ளிரவில் என்னை அணைத்து விட்டுச் சென்றவள் நிறைந்த கற்பும் பெருந்தன்மையும் கொண்டவள். அவள் அழகிய அரிவையோ அல்லது தெற்கே உள்ள ஆய் நாட்டின் தெய்வங்கள் உறையும் மலையில் உள்ளவளோ? கவிர் என்னும் பெயருடைய அழகிய மலர்கள் நிறைந்த சுனையில் வாழும் சூலியான தெய்வ பெண்ணோ என்று என் நெஞ்சம் குழம்புகிறது. தலைவன் தலைவியின் இரவில் நிகழும் களவு உறவை எண்ணி வியக்கிறான். கூறுவது சரியா தவறா என்ற தயக்கத்துடன் அவள் காதலை மறைக்க முடியாமல் வந்ததை நினைவு கூர்கிறான். நள்ளிரவில் மழை பெய்யும் நேரத்தில் நறுமணம் கமழும் கூந்தலுடன் மெல்லிய ஆடையுடன் மயில் போல வந்தாள். வண்டுகள் தொடர மலர்கள் சூடி குடை பிடித்து சிலம்பு ஒலிக்காமல் பயந்து வந்தவள் கற்புக்கரசி போல் தோன்றினாலும் ஆய் நாட்டின் சிலம்பில் வாழும் சூர்மகள் என்று தன் நெஞ்சம் கூறுவதாக தலைவன் கூறுகிறான். இது தலைவனின் குழப்பத்தையும் தலைவியின் மீதான வியப்பையும் காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.